சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த கருத்தரங்க நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றிய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, தொடக்க உரை ஆற்றிய தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் அருமை தம்பி குமாரதேவன் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து உரையாற்றிய அருமை தோழர்கள் காஞ்சி கதிரவன் அவர்களே, வழக்கறிஞர் மணியம்மை அவர்களே, ராம அன்பழகன் அவர்களே, பூவை புலிகேசி வழக்கறிஞர் பூவை புலிகேசி அவர்களே, பெரியார் செல்வன் அவர்களே, வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே, முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களே, இணைப்புரை ஆற்றுகின்ற அருமை அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையாற்ற இருக்கின்ற நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் குழு தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான கவிஞர் கனிமொழி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, மற்றும் உள்ள பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, கொள்கையே வாழ்க்கையாகவும் வாழ்க்கையே கொள்கையாகவும் கொண்டு இங்கு கூடியிருக்கின்ற அருமை கழக தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் தோன்றிய சுயமரியாதை இயக்கம் 4 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்திய முதல் மாகாண சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இந்த இடத்தில் ஒரு நூற்றாண்டு கழித்து அந்த மாநாட்டினுடைய நிறைவு விழாவை நடத்துவதற்கு அதே இடத்தை தேடி கண்டுபிடித்து இங்குதான் நடந்தது, இங்குதான் நடந்தது என்று ஆசிரியர் அவர்களுடைய இளம் பருவத்தில் இருந்து இந்த பக்கம் வரும் பொழுதெல்லாம் அந்த இடத்தை காட்டியிருப்பார்கள். அவர் விவரம் அறிந்து இந்த பகுதியில் பயணம் செய்யும் பொழுதும் கூட்டங்களுக்கு செல்லும் பொழுதும் எப்பொழுதும் இது ஆசிரியர் ஐயா அவர்களோடு பயணம் செய்கிற எல்லோருக்கும் தெரியும். அவர்களோடு பயணம் செய்வதே ஒரு பாடம் படிப்பதை போல ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மரத்தையும் அடையாளம் தெரியும் அவருக்கு. அப்படி இந்த பயணத்தை ஆசிரியர் அவர்கள் இந்த பகுதிக்கு வரும் பொழுதெல்லாம் இங்குதான் சுயமரியாதை மாநாடு நடந்தது என்று அவருடைய நினைவிலேயே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை இதே இடத்தில் பந்தல் போட்டு நடத்தக்கூடிய அந்த பெரிய வாய்ப்பை ஆசிரியர் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை நமக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நினைத்து பார்த்தால் தோழர்களே, இந்த வசதியான மண்டபம் 3 தளங்களிலும் இதே போல கூட்டம் நிறைந்து வழிகிறது. இவ்வளவு கட்டுப்பாடாகவும் காலை முதல் இராணுவ கட்டுப்பாட்டுடன் நடக்கிற ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக எப்படி ஒரு முதல்வர், பிரதமர் போன்றவர்களுடைய நிகழ்ச்சிகள் மினிட் டு மினிட் ப்ரோக்ராம் போட்டு நடக்கும், அப்படியாக ஒரு நிமிடம் கூட மாறாமல் திட்டமிட்டபடி தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் நாம் குளிர்சாதன வசதியோடு உள்ள அறையில் இருக்கிறோம். நினைத்தவுடன் அவசரமாக இயற்கை அழைப்புகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கங்கே கழிவறைகள் இருக்கின்றன. நினைத்து பாருங்கள், ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த இடத்தில் என்ன இருந்திருக்கும்? இது எப்படிப்பட்ட பொட்டல் காடாக இருந்திருக்கும்? 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மறைமலை நகர் பகுதியை பார்த்தவர்கள் இதை இப்படி மாறக்கூடிய இடம் என்று கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த பொட்டல் காட்டில் அவ்வளவு பெரிய பந்தல் போட்டு இங்கே மாநாடு நடந்திருக்கிறது. அங்கே நின்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதே ஒரு உணர்ச்சி பூர்வமான வரலாறு தோழர்களே. குடியரசு இதழில் அத்தனை கட்டுரைகள் அந்த மாநாட்டை பற்றி மட்டும் எழுதப்பட்டிருக்கின்றன. சென்னையிலிருந்து ஒரு பெரும் கூட்டம் ஊர்வலமாக இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது. பந்தலில் கூடியிருந்தவர்கள் எண்ணிக்கை 20,000 பேர் இருக்கும் என்று அந்த செய்தி சொல்லுகிறது. பெண்களோ பகலில் மாநாட்டில் இருந்தவர்கள் எண்ணிக்கையை விட பொதுக்கூட்டத்தில் இருந்தவர்கள் எண்ணிக்கை அதிகம். அங்கங்கே மின் விளக்குகளில் பொறிக்கப்பட்ட எழுத்து வாசகம் என்ன தெரியுமா? சுயமரியாதையே எங்கள் பிறப்புரிமை என்பது. சுயமரியாதையே எங்கள் பிறப்புரிமை. இது எதற்கு எதிரான முழக்கம்? நம் எல்லோருக்கும் தெரியும். காலையிலிருந்து இங்கே ஒப்பீடு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு நோய் கிருமிக்கு நூற்றாண்டு விழாவோ அப்படி மாற்று மருந்துக்கு நூற்றாண்டு விழா.
ரேபிஸ்க்கு நூற்றாண்டு விழா, அதுக்கு தடுப்பு ஊசிக்கு நூற்றாண்டு விழா. இப்படியான இந்த நூற்றாண்டு விழா, அதன் முதல் முழக்கம் சுயமரியாதையே எங்கள் பிறப்புரிமை என்றால் அது எதற்கு எதிரான முழக்கம்? சுயராஜ்யமே எங்கள் பிறப்புரிமை என்ற பாலகங்காதர திலகருக்கு மறுப்பு. சுயராஜ்யம் எங்கள் பிறப்புரிமை என்றார் திலகர். ஸ்வராஜ்யம் பத்தாது, ஸ்வதர்மம் இல்லாவிட்டால், ஸ்வதர்மம் என்பது சனாதனம், ஸ்வதர்மம் என்பது மனு தர்மம், ஸ்வதர்மம் இல்லாவிட்டால் ஸ்வராஜ்யத்தால் பயன் என்ன என்று கேட்டவர் சவார்கர். அட அறிவாளிகளா, அடுத்த மனிதனை சுயமரியாதையோடு நடத்தி தெரியாவிட்டால் உன் ஸ்வதர்மத்தாலும் பயனில்லை, ஸ்வராஜ்யத்தாலும் பயனில்லை. அதனால் சுயமரியாதை தான் எங்கள் பிறப்புரிமை என்று அறிவித்த அந்த மாநாடு இங்கு நடந்தது. இன்றைக்கு பெண்கள் இங்கு பேசுவது பெரிது அல்ல. அன்றைக்கு அத்தனை பெண்கள் அந்த மாநாட்டிலே பேசுகிறார்கள். தந்தைக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை தாய்க்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்த்து தாய்க்கு மரியாதை கொடுங்கள், தாய்க்கான முக்கியத்துவத்தை கொடுங்கள் என்று பேசினார் சிதம்பர வடிவு என்ற அம்மையார், தமிழர் நாயகம், தமிழர் காவலர் CD நாயகம் அவர்களுடைய துணைவியார். ஒரே மாநாட்டில் தாயும் மகளும் உரையாற்றி இருக்கிறார்கள். அவர்கள்தான் சிதம்பர வடிவு அம்மையாரும் அவருடைய மகள் வள்ளியம்மையும். அந்த மாநாட்டில் 7 வயது சிறுமி லலிதா என்பவர், அவர் யார் என்று தெரியவில்லை, இனிதான் வரலாற்றை தேட வேண்டும். 7 வயது சிறுமி லலிதா ஒரு தீர்மானத்தை வழிமொழிந்து பேசியிருக்கிறார். இத்தனை அதிசயங்களை கண்ட அந்த மாநாட்டினுடைய நிறைவு விழாவில் நாம் பேசுகிறோம் நண்பர்களே. அந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் தான் ஆசிரியர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை போல சட்டங்களாக இன்றைக்கு வரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் பெண்கள் இயக்கங்கள் தங்களுக்காக போராடி இருக்கிறார்கள். 1919ஆம் ஆண்டு அப்பொழுதுதான் முதல் உலக போர் முடிந்திருக்கிறது. 1914ல இருந்து 18 வரைக்கும் முதல் உலக போர். அந்த உலக போரின் விளைவினால் மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அந்த நாட்டு பெண்கள் பெரும் துன்பப்படுகிறார்கள். அவர்கள் போருக்கு எதிராக பேசுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய குரலுக்கு மரியாதை இல்லை. அவர்கள் 1919ஆம் ஆண்டு இன்டர்நேஷனல் விமென்ஸ் கான்ஃபரன்ஸ் என்ற பெயரில் கூடி அந்த நாடுகளுக்கான ஒரு பொது கமிஷன் அமைக்கப்படுகிறது. அவர்களிடம் ஒரு முறையீடு கொடுக்கிறார்கள். அது என்ன? முக்கியமான இரண்டு கோரிக்கை. ஒன்று, பெண்களுக்கு வாக்களிக்கிற உரிமை வேண்டும், அப்பொழுதுதான் எங்கள் குரல் அரசுக்கு கேட்கும். இரண்டாவது, பெண்களுடைய உடலை பாலியல் பண்டமாக பயன்படுத்துகிற டிராபிகிங் ஆன் விமன் சில்ட்ரன், குழந்தைகளையும் பெண்களையும் விவாதத்திற்கு பயன்படுத்துகிற அந்த கொடுமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் 1919ஆம் ஆண்டு வளர்ந்த நாட்டு பெண்கள் வைத்த கோரிக்கை. ஆனால் அதே காலகட்டத்தில் இந்தியா எப்படி இருந்தது? இங்கே என்ன பிரச்சனை நடக்கிறது? இங்கும் டிராபிகிங் ஆன் விமன், பெண்களுடைய உடல் விபச்சார பொருளாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு பொருளாதாரம் காரணம் இல்லை, மதம் காரணமாக இருந்தது. அவர்கள் தேவதாசிகளாக கருதப்பட்டார்கள். அதை எதிர்த்து இங்கு ஒரு போராட்டம் நடக்கிறது. அன்றைக்கு தொடங்கி நண்பர்களே, 1925ஆம் ஆண்டு முதல் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய பிறகு அந்த கொடுமையை ஒழிப்பதற்கு எந்த பெண்கள் அமைப்பும் தனியாக போராடவில்லை. முத்துலட்சுமி ரெட்டியார் என்ற அம்மையார் அந்த சமூகத்திலே பிறந்தவர். அந்த கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்று அவர் போராடினார். ஆனால் அவர் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சி அதற்கு சாதகமாக இல்லை. காங்கிரஸ் கட்சியிலே இருந்த சத்தியமூர்த்தி ஐயனார் அதற்கு எதிராக இருந்தார். ஆனால் அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக இருந்தவர் தந்தை பெரியார். அதை ஆதரித்து அந்த கொடுமையை ஒழி அவங்களோட கோரிக்கைகளை பாருங்க. நியாயமான கோரிக்கை தான், தப்பு கிடையாது, நியாயம்தான். எங்களுக்கு குடும்பத்தில் மரியாதை வேண்டும், ஒழுக்கம் என்று சொல்லுகிற மாரல் ஸ்டாண்டர்ட் என்பது ரெண்டு பேருக்கும் சொல்லப்பட வேண்டும், படிக்கிறதுக்கு உரிமை வேண்டும், வாக்குரிமை எல்லாருக்கும் கட்டாயமாக இந்த நிபந்தனைகள் இல்லாததாக இருக்க வேண்டும். இவ்வளவுதான் அவர்களுடைய கோரிக்கை. ஹெல்த், எஜுகேஷன், அப்புறம் குடும்பத்தில் மரியாதை, இவ்வளவுதான் 1946 படித்த பெண்கள் கூடி கொடுத்த தீர்மானம், கோரிக்கை. ஆனா 1929 இங்கு நடந்த சுயமரியாதை மாநாடு பெண்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளை வைத்தது? அது பெண்களாக வைக்கவில்லை, பெண்களுக்காக பெரியார் வைத்தார், பெண்களுக்காக சுயமரியாதை இயக்கம் வைத்தது.
உலகிலேயே வேறு எந்த நாட்டிலும் ஒரு பொதுவான இயக்கம், ஆண்களால் நடத்தப்படுகிற இயக்கம், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த பொது நோக்கத்திற்காக செயல்படுகிற இயக்கம் பெண்ணுரிமைக்காக போராடியது என்றால் அந்த வரலாறு சுயமரியாதை இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு. மற்ற ஆப்பிரிக்க பெண்கள் உட்பட அவர்கள்தான் தங்கள் உரிமைக்கு போராடினார்கள். அப்படி நடந்த அந்த சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம் விதவை மறுமணத்தை பேசுகிறது. தன்னுடைய வாழ்க்கை துணையை தான் தேர்ந்தெடுக்கிற உரிமை பெண்ணுக்கு வேண்டும் என்று பேசுகிறது. சொத்துரிமையை பேசுகிறது. பெண்கள் விபச்சாரத்திற்கு உட்படுத்தக்கூடாது, பொட்டு கட்டுகிற முறை, தேவதாசி முறை ஆகிய மத பழக்கங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. கல்வி கட்டாயமாக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஜாதி தீண்டாமை பற்றி பேசுகிறோம் அல்லவா, அந்த தீர்மானங்கள் சொல்லுகின்றன நண்பர்களே, தீண்டாதார் என்று சொல்லப்படுகிற அந்த ஜாதிகளுக்கு அடுத்து வேலை வாய்ப்பில் காலியாகிற அத்தனை இடத்திலும் அவர்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் சொல்கிறது. இப்படியான தீர்மானங்களோடு வந்த அந்த மாநாட்டிற்கு தான் தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய அந்த வரவேற்பு அறிக்கை உலக புகழ்பெற்ற அறிக்கையானது. ஏன் இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும், யார் யாரெல்லாம் வர வேண்டும், அதில் படித்தவர்கள், பேராசிரியர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள், மாணவர்கள், வாலிபர்கள் இவர்களெல்லாம் வர வேண்டும் என்று சொன்ன அந்த அறிக்கையில் தந்தை பெரியார் சொன்னார், தனியாக இருக்கும் பெண்கள் தங்களை விதவை என்றோ விபச்சாரி என்றோ நினைத்து கொண்டிருக்கும் பெண்கள் இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும். இன்றைக்கு எந்த யோகியதையும் இல்லாத, எந்த ஒழுக்கமும் இல்லாத, ஒழுக்கக்கேட்டையே தங்களுடைய இலக்கணமாக கொண்டிருக்கிற சில பேருக்கு இந்த தீர்மானம் தவறாகப்படுகிறது. ஏன் இப்படி வர சொன்னார் தெரியுமா என்று ஒருவன் வியாக்கியானம் பேசலாம். அப்படி பேசுகிற காட்சிகளையும் நாம பார்க்கிறோம். ஏன் அவர்கள் அப்படி பேசுகிறார்கள் என்றால் அவர்களுடைய ஒழுக்கம், யோகியதை அவ்வளவுதான். அந்த காலகட்டத்தில் தனியாக இருக்கிற பெண்கள், தன்னை விதவை என்றோ விபச்சாரி என்றோ நினைத்து கொண்டிருக்கிற பெண்கள் இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்ற அழைப்பு இருக்கிறதே, அதற்கு பின்னால் இருக்கும் மனித நேயம், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அக்கறை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை மாற்றுவது என்பது அவ்வளவு எளிது அல்ல.
அவ்வளவு எளிதல்ல. ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் பொது சேவைக்கு, பொது தொண்டுக்கு வர வேண்டும். அதனால்தான் நண்பர்களே, சுயமரியாதை இயக்கம் முன்னெடுத்த அந்த பெண் உரிமை என்ற குரலுக்கும் இந்த மாதிரியான பொது தொண்டுக்கு தொடர்பில்லாமல் வெறும் பெண் இயக்கம் என்பவர்கள் முன்னெடுக்கிற பெண் உரிமைக்கும் அடிப்படையில் ஒரு வேறுபாடு உண்டு. அது என்ன வேறுபாடு என்றால், அவர்கள் எல்லோரும் பெண்களுடைய உடல் சார்ந்த உரிமைகளை மட்டுமே முதன்மைப்படுத்தி பேசுவார்கள். வரதட்சணையை பற்றி பேசுவார்கள், ஜாதியை பற்றி பேச மாட்டார்கள். பெண்ணை சமமா நடத்தணும் என்று பேசுவார்கள், ஆனால் அப்படி நடத்தக்கூடாது என்கிற மதத்தை பற்றி பேச மாட்டார்கள். மதத்தை பேசாமல், ஜாதியை ஒழிக்காமல், இதற்கு காரணமான சாஸ்திரங்களை எதிர்க்காமல் எப்படி அந்த பெண்ணுக்கு மரியாதை வரும்? எப்படி அந்த பெண்ணுக்கு சம உரிமை கிடைக்கும்? ஆனால் சுயமரியாதை இயக்கம் சொன்ன பெண்ணுரிமை என்பது சமுதாய விடுதலை, சமுதாயத்தோடு சேர்ந்து வருகிற விடுதலை. சமுதாய விடுதலையில் தான் பெண் விடுதலையும் உண்டு. இதைத்தான் 1995ஆம் ஆண்டு பீஜிங் பெண்கள் மாநாட்டினுடைய பிரகடனமாக சொன்னார்கள். பெண் உரிமை என்பது மனித உரிமை. இதத்தான் 1925ல ஐயா பெரியார் சொன்னார். 25இல் பெரியார் ஐயா சொன்னது 95ல சீனாவுல எதிரொலிக்குது. ரெண்டாவது, இப்படி சொல்லப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் இரண்டு வகைப்பட்டவை. ஒன்று, சமூகம் திருத்திக் கொள்ள வேண்டிய கருத்து. சமூகம் திருத்திக் கொள்ள வேண்டிய கருத்து, பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கருத்து, மாற்றிக்கொள்ள வேண்டியது. இரண்டாவது, அரசாங்கம் செய்ய வேண்டியது, அரசு செய்ய வேண்டிய கடமை. சில கருத்துக்களை அரசு சட்டம் போடாமல் சாதிக்க முடியாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு பெண்கள் பதவியில இருக்கிறார்கள். எந்த அரசு அலுவலகத்துக்கு போனாலும் பெண்களுடைய எண்ணிக்கை ஏராளமாக இருக்கிறது. என்ன, அவங்களுக்கு எப்படி இந்த பதவி வந்துச்சுன்னு தெரியாது. அதனால பல அரசு அலுவலகங்களில் வெள்ளிக்கிழமை மத்தியானம் பூசை போடுறதுதான் நம்ம வேலைன்னு பெண்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அலுவலகத்துக்குள் வருகிற உரிமை அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு கொடுத்து கலைஞர் அவர்கள் போட்ட சட்டத்தினால் அவர்கள் இன்றைக்கு அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அவர் தாசில்தாரா இருக்கட்டும், டெப்டி கலெக்டரா இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், சார்பு நீதிபதிகள் அத்தனை பதவியிலும் 30 விழுக்காடு பெண்களுக்கு கட்டாயம்.
இது இந்தியாவுல வேற எங்கேயும் கிடையாது, வேற எங்கேயும் கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் நீதிபதிகள் என்றால் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக 13 பேர் இருக்கிறார்கள். 13 பேர். அதில் சிலர் நேரடியாக வழக்கறிஞராக இருந்து வந்தவர்கள், மற்றவர்கள் சார்பு நீதிபதிகளாக இருந்து பதவி உயர்வு பெற்று வந்தவர்கள். அவ்வளவு பேர் அந்த இடத்தில் இருப்பதற்கு இப்படி ஒரு ஒதுக்கீடு வந்ததுதான், சட்டம் வந்ததுதான் காரணம். அது அவர்களுக்கு தெரியாது. அதை போல 1973ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெண் காவலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டார்கள். இதுவும் 1929 சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம், 30இல் நடந்த ஈரோடு மாநாட்டு தீர்மானம், விருதுநகர் மாநாட்டு தீர்மானம், அனைத்து தீர்மானங்களிலும் பெண்கள் காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் அப்படின்னு தீர்மானம். அந்த தீர்மானம் 73ஆம் ஆண்டு முதல் முறையாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் நண்பர்களே, இந்த வரலாறு நாம படிக்காமலோ பதிவு செய்யாமலோ போய்விட்டால் என்ன நடக்கிறது? 1973 அந்த பதவியில் முதலில் வருகிறவர் ஒரு பெண் காவலர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தால் கலைஞர் அவர்களுடைய உத்தரவால் பதவியை பெற்றவர். அதை எப்படி பதிவு செய்கிறார்கள் என்றால், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மாநாட்டின் சார்பாக வரவேற்று என்னுடைய இறுதி கருத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த காவலர் பெண் காவலராக வந்த செய்தி எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர நிலை சட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அடக்குமுறைகள் நடந்து கொண்டிருந்த பொழுது கலைஞர் அவர்கள் ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். அது என்ன போராட்டம் என்று சொன்னால், கைப்பட நோட்டீஸ் எழுதி அந்த நோட்டீஸை வீட்டிலேயே அச்சிட்டு அதனை அண்ணா சாலையிலே கொண்டு போய் விநியோகம் செய்கிறார். கலைஞர் என்கிற தலைவர் தெருவில் இறங்கி நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பித்தால் கூட்டம் என்னவாகும்?
நோட்டீஸ் வாங்குறவங்க அதோட போயிருவாங்களா? டிக்கெட் வாங்கிட்டு சினிமா பாக்குறவனே திரும்பி போக மாட்டான். நோட்டீஸ் வாங்கி அறிவை பெறுகிறவர் அவரோடைய போகிறார். தடை செய்யப்பட்ட ஒரு பிரச்சாரம் கலைஞர் அவர்கள் நடக்க நடக்க அவரோடு சேர்ந்து ஒரு பெரும் கூட்டம் அண்ணா சிலை வரை போகிறது. அதை தடுப்பதற்காக கலைஞர் அவர்கள் தடுத்து கைது செய்யப்பட்டு அண்ணா சாலை காவல் நிலையத்திலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அன்றைக்கு இருந்த காவல் நிலையம் நல்ல வேர்த்து கொட்டுகிற இடம். அந்த காவல் நிலையத்தில் கலைஞர் அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை தன் தோழர்களோடு உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். என்னை கைது செஞ்சு உள்ள அனுப்புங்க என்று கேட்கிறார். இல்ல இல்ல, உங்களை உள்ள அனுப்புறதில்ல என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கொஞ்ச நேரம் ஆகிவிட்டது. கலைஞர் அவர்கள் கேட்கிறார், எனக்கு ஒரு நல்ல டீ வாங்கலாமா என்று. நல்லா யோசிச்சு பாருங்க, எமர்ஜென்சி காலம், ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்காங்க, கூட தோழர்கள் இருக்காங்க, ஒரு டீ வாங்கலாமா, டீ குடிக்கலாமா என்று கேட்கிறார். அப்போது அங்கிருந்த ஒரு பெண் காவலர், அங்க இருக்க நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஒரு பிளாஸ்கை எடுத்துக்கொண்டு போய் அவர் டீ வாங்கி கொண்டு வந்து கொடுக்கிறார். அவர் காவலர் தான், அவங்க தானே கையில இருந்து கான்ஸ்டபிள், அவங்க கையில இருந்து தானே காசு போட்டு வாங்கி இருப்பாங்க. ஆகையினால் கலைஞர் அவர்கள் அவங்க வந்து டீ கொடுத்த உடனே டீ நல்லா இருக்கு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய சட்டை பையிலிருந்து 100 ரூபாயை எடுத்து அந்த கான்ஸ்டபிளிடம் கொடுக்கிறார். அதற்கு அந்த பெண் சொல்லி இருக்கிறார்கள், அந்த காவலர், ஐயா இந்த யூனிஃபார்மே நீங்க கொடுத்தது, இந்த யூனிஃபார்மே நீங்க கொடுத்தது, உங்களுக்கு ஒரு டீ வாங்க நான் கொடுக்க காசு கொடுக்க கூடாதா என்று அந்த சகோதரி கேட்ட போது அங்கு கூடியிருந்த எல்லோரும் கண்கலங்கினார்கள் என்று முரசொலி நினைவுகள் புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி இந்த உணர்வு என்பது சுயமரியாதை இயக்கம் விதைத்தது என்பது வெறும் தீர்மானம் அல்ல, அது நம்முடைய இரத்த ஓட்டமானது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கூகுள்ல போய் பெண் police, women police in Tamil Nadu அப்படின்னு போட்டீங்கன்னா Jayalalithaa opened all women police station in Tamil Nadu அப்படின்னு வரும். ஆனால் who appointed the first constable, women constable or women police in தமிழ்நாடுன்னு கேட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட்னு.
இது கூகுள்லயே வர செய்தி. ஆக செய்திகளை நண்பர்களே, நம்முடைய வரலாற்றை நாம் தான் பதிவு செய்ய வேண்டும், நாம் தான் பரப்ப வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான வரலாறு இந்த சுயமரியாதை இயக்கத்தால் உருவாக்கப்பட்டது. அதனால் அதனுடைய பயனாளிகளாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். விழுதுகளாக, கிளைகளாக, கனிகளை சுவைப்பவர்களாக வாழ்க்கையில் நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில்தான் அந்த விதைகள் விதைக்கப்பட்டன. இந்த மண்ணில் வேரோடிய அந்த மரம்தான் நமக்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறது. நூறாண்டு கண்ட அந்த கால மரத்தை வாழ்த்து.